வணக்கம், நான் சுரேஷ். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு நாள் வீடியோ ஒன்றும் போடவில்லை. இன்றைக்கு ஒரு சும்மா நாங்கள் வீடியோ ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுப்போம் வந்துட்டு என்னென்னு பார்ப்போம். ஜெர்மனுக்கு எங்களோட தங்கச்சி இத்தாலியிலிருந்து ஜெர்மன் போகின்றாங்க. அப்போ அவங்களுடைய பொருள்களை பேக் பண்ணி எப்படி அனுப்புறதுன்று அதை சும்மா ஒரு வீடியோ செய்திருக்கின்றோம். நீங்கள் பாருங்கள். அடுத்தது உங்கள் சுவிஸில் இருக்கிற கிருஷ்ணா தம்பி அக்கா என்று சொல்லி திரு அக்கா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்படி யூடியூப் புதுசாக திறந்திருக்காங்க. அவங்க சப்போர்ட் தரதில் நாங்கள் சப்போர்ட் தருவோம். உங்கள் திறமைகளுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம். அதான் உங்களுடைய நாங்கள் வீடியோ பார்க்குறோம். நாங்கள் இத்தாலி இருக்கோம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் இப்படி நல்ல நல்ல வீடியோ போட்டு கொண்டிருங்கள். நாங்கள் உங்களை சப்போர்ட் தருவோம். ஓகே, அடுத்தது எங்களுடைய இந்த சாமான் எப்படி கொண்டு போய் ஒரு கடை பங்களாதேஷில் பாக்கெட் கொண்டு வந்து நாங்கள் ஒரு வண்டி கொண்டு வந்தோம். அதுதான் வீடியோவாக இருக்கும். சும்மா ஒரு பண்ணாக எடுத்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் உறவுகளை, நாங்கள் ஜெர்மனுக்கு சாமானுக்கு இதுதான் எங்களை இன்றைக்கு வீடியோவாக இருக்கும். இடம்பெயர்வு என்று சொல்கிறோம். இடம்பெயர்வு என்ன, இத்தாலியிலேருந்து ஜெர்மன் கொண்டு போகிறோம். உங்களுக்கும் இப்படி பாசல் எல்லாரும் போகணுமென்றால் எங்களுடன் தொடர்பு கொள்ளும்.
ஞான
டேய்,
84 நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம்.
வேலைக்கும் ஆள் வேணுமெண்டா வர்றானா. இப்போ இங்கே நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு பின்னால் சசியோனே.
சைட்டாடு சைட்டாடு தொடர்புகளுக்கு நம்பரையும் கொடுத்து.
சரி, வன்பே தான் பார்த்து திருப்புவோம்.
வாகனம் ஆடு.
ஓ ஓ ஓ, இதுதான் பாராம் குறுக்கு அடிச்சோன்னு. இதுதான் பல்லரோ மரக்கறி மார்க்கெட். வார இது பூக்கடை. கிடங்கில் விழுந்துட்டு என்ன அந்தோனியா ஆலயம். ஒரு வாகனத்தை பார்த்து தான் ஓடும். நாங்கள் எதிர்பார்த்தால போய் கொண்டிருக்கோம். மேலே போகக்கூடாது தான்.
சனிக்கிழமை இனி திங்கள்னா பங்களாதேஷ் நிகழ்ச்சி காசு அனுப்புகிற கடை, பார்சல் அனுப்புறது. இது காசு எடுக்கிறது. மக்குவேதா.
இவன் வீடியோ எடுக்கிறதுலேயே எனக்கு.